தாமரை குளத்தில் தங்க கிளியுடன் தம்பிக்கு ஆட்டமடா, அண்ணன் பார்த்தால் ஓட்டமடா.
போதண்டா டே, போதண்டா. எங்க காதலை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்? அவ எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வர தயாரா இருக்க.
டேய், அவ வசதி உள்ளவடா, விட்டுட்டு வந்துருவா. அவளுக்காக இழக்க உங்ககிட்ட என்னடா இருக்கு?
அவளுக்காக இழக்க என் உயிர் இருக்குடா.
நிஜமாவே நீ உயிரை விட்டுருவியா?
என்ன மேரி அப்படி சொல்லிட்ட? மேரி இங்க பார், உனக்காக என் உயிரை விடணுமா இல்ல என் உயிரை அதை எடுக்கணுமா? இந்த மரத்தை வெட்டணுமா, மலையை குடையணுமா, இல்ல இந்த மரத்திலேயே ஒரு முந்திரியா காய்ச்சி தொங்கணுமா? சொல்லு மேரி, உனக்காக நான் எது வேணாலும் செய்யறேன்.
எனக்காக வேண்டி நீ ரொம்ப ஒண்ணு கஷ்டப்பட வேணாம். உன்னையே ஒண்ணு பண்றியா? எங்க இத சாப்பிடு.
என்னது ஒரே நாத்தம் கன்றாவி.
இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டு வராது.
என்ன சரிப்பட்டு வராது? ஏன் சரிப்பட்டு வராதுன்னு கேக்குறேன்.